சிப்காட்டு தெற்கு ஆசியாவிலேயே மனித இனம் வாழ்வதற்கு லாய்க்கற்ற ஒரு இடம். ஃபுல்லாக கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ். அதுலேயும் கடந்த காலத்தில் போராடி பணக்கார முதலாளிகளோட கூட்டு சேர்ந்து மத்திய மாநில அரசுகள் துணையோடு ஒரு நிறுவனம் வந்துச்சு, chemplast sanmar குரூப். இந்தியாவில் பல மாநிலங்களை விரட்டி அடிக்கப்பட்ட டைஆக்சன் நச்சுக்கழிவு வெளியேறுகின்ற PVC தயாரிக்கிற நிறுவனம். ஒரு நாளைக்கு 2 கோடி லிட்டர் தண்ணீரை கடல்லேருந்து எடுத்து பயன்படுத்துகிறான். திருப்பி ரீசைக்கிள் பண்ணி கடலில் அனுப்பும்போது கோடிக்கணக்கான மீன்கள், கடல்வாழ் உயிரினங்கள் செத்து மிதக்குது. என் கடலூர் தேவனாம்பட்டினம் கடற்கரையோர மீனவர்கள் போய் அந்த ஆற்றுல குளித்து வெளியேறினாங்களா முதுகு தோல் பூரா அப்படியே உரியுது. கேட்க நாதி இல்லை. எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த மக்களுக்கு ஆண்மை குளறுபடி, பெண்களுக்கு கருவுற்றதில் பிரச்சனை, நாடே நாசமாக போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலை தொடர்ந்து சட்டமன்றத்தில் போராடுறேன். இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுடைய நடவடிக்கைகளை எக்ஸ்போஸ் பண்ணுறேன். ஒரு வெறும் சாதாரண ஒரு EE அவங்க வீட்டில் எத்தனை கோடி எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு 150 கோடி அட் அ டைமில் எடுக்கிறாங்க தமிழ்நாடு விஜிலன்ஸ். அப்போ இந்த நாட்டில் இருக்கிற கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், பண முதலாளி, கார்பரேட் நிறுவனங்கிட்ட கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அதிகாரிகள் அடிக்கிற கொட்டை இருக்குது பாருங்கள், அளவுக்கு மீறியது. சட்டமன்றத்தில் ஒரு கூட்டணி கட்சி தலைவராக கடலூர் மாவட்டத்தில் மக்கள் வாழ்வதற்கு லாய்க்கற்ற பகுதி செத்து டெய்லி சிப்காட்டில் ஒரு விபத்து ஏற்படுது. 2 பேர் சாவறாங்க மாதத்துக்கு, 3 மாதத்துக்கு ஒரு முறை பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, கண் எரிச்சல் வருது, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க, தொழிலாளர்களுக்கு பிரச்சனை வருது. தொடர்ந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுக்குற அமைச்சர் பெருமக்கள் பரிசீலிக்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படுன்றாங்க. ஆனால் அந்த அதிகார வர்க்கம் இருக்கான் பாருங்க, சுத்தமாக அவனுக்கு மனச்சாட்சியே இல்லை. இன்னைக்கு இவன் நாங்கள் எதிர்த்து போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி என்ன செய்யறான் கெம்ப்ளாஸ்ட்னா கொடுமை. இங்கே கூட Poovulagin nanbargal நான் கேட்டுக்கொண்டதுக்கு என்னங்க அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் இதான் புதுசு. அரை மணி நேரத்தில் ஒரு கருத்து கணிப்பு. கெம்ப்ளாஸ்ட் ஒரு நிறுவனம் PVC யூனிட்டுக்கு அரை மணி நேரம் கடல் நீரை எடுத்து அது 2 கோடி லிட்டர் எடுக்கிறதுக்கு கடற்கரை மீனவர்கிட்ட அடுத்த அரை மணி நேரத்தில் ஒரே நாளில் 2 கருத்து கேட்பு கூட்டம். கேட்டால் நான் தொடர்பு கொண்டு சில உயரதிகாரிகள்ட்ட பேசினேன், உங்களுக்கெல்லாம் எந்த உலகத்தில் இருக்கீங்க நீங்கள்? அந்த சட்டத்தை சட்டமன்றத்தை ஏற்று நான் தான் பேசினேன். அவர் எனக்கு அறிவுரை சொல்கிறாரு, இதை கூட உங்ககிட்டலாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஏதோ நாங்கள் கேட்குறோம். இப்போ டெல்லியில் மோடி ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டார், கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தாமலேயே இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம், அதை கூட நாங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை ஏதோ போனால் போதுன்னு பாவம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்க தான் நாங்கள் அரை மணி நேரம் கேப் வச்சாச்சு உங்ககிட்ட 2 இண்டஸ்ட்ரீஸ் வர்றதுக்கு கருத்து கேட்குறோமே எங்கள் பெருந்தன்மைன்றாங்க. நான் இப்போ தான் அந்த அறிக்கையை தயார் பண்ணி அவசரமாக கூட்டி என் உதவியாளரை போடுங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சருடைய பர்சனல் செல்லு கூட இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அங்கே செத்துக்கிட்டு இருக்கிறோம்.